நோ மூன் அன்னைக்கு நான் நல்லா பண்ண மாட்டேன். அது வந்து வேவ்ஸும் எனக்கு அந்த மாதிரி செட் ஆகாது.
ஓகே.
இப்போ பௌர்ணமி அப்போ வர வேவ்ஸ் வந்து எனக்கு வர மாதிரி வேவ்ஸ், மழை பெஞ்சு விட்டதுக்கு அப்புறம் வர வேவ்ஸ் வந்து என்னோட வேவ்ஸ். இப்போ நான் காம்படிஷன் அன்னைக்கு எனக்கு வந்துட்டு மழை பெஞ்சிருச்சு, ட்ரிசில்டு நான் கூட எனக்கு தெரியும் அது வின் the championship அப்படின்னுட்டு. So if I ever see a dolphin or நான் ஹீட் பண்ணும்போது டால்ஃபின்ஸ் வந்துச்சுன்னா again it's a good sign for me. அது ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி நம்மளுக்கு. ஸோ நான் நல்லா பண்ணிடுவேன். அது ஒரு மைண்ட் செட்டா இல்லை அது எனக்கு பிளெஸ்ஸிங்கான்னு தெரியல. அது ஒரு சீரிங் அப் ஃபேக்டர் மாதிரி. ஓகே, நான் நல்லா பண்ணிடுவேன், மெடல் அடிச்சிடுவேன், அந்த மைண்ட் செட். போகும்போது நல்லா இருந்துச்சு. ஒரு வித்தின் ஒரு 35-40 மினிட்ஸ் வந்து ஹெவி விண்டு, நல்ல மழை, ஒன்றுமே மழைனா மழை, ஒன்றுமே தெரியல எனக்கு. உள்ள விண்ட் வந்து ஆப்போசிட் விண்ட். ஸோ நான் இப்படி போயிட்டு இருக்கேன், நான் பேடில் பண்ணுறேன், நான் மூவே ஆகலை. I can feel that I'm not moving. நான் பேடில் வச்சுட்டு அப்படியே அந்த போர்டு மேலேயே உட்காந்துட்டேன். போர்டு விட்டா நான் ட்ரிஃப்ட் ஆகி போயிட்டே இருக்கேன். அண்ணா எனக்கு கண்ணுக்கு தூரம் தெரியல. ஃபிஷர்மேன்ஸ் எல்லாம் ஃபிஷிங் பண்ணுறவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டால் பண்ணுவாங்க. பட் ஆனால் நம்மளுக்கு அசிங்கம்ல, அண்ணா என்னை எடுத்துகிட்டு போய் விட்டுருங்கன்னு சொல்ல முடியாது.
புரியுது.
அவங்களுக்குலாம் தெரியும் நான் பண்ணுற பொண்ணுன்னுட்டு. எனக்கு என்ன பண்ணது, நான் நினச்சேன் போர்டை விட்டுட்டு போய் ஸ்விம் பண்ணிட்டு போயிடலாமா, ஸ்விம் பண்ணுவேன் நான் கடல்ல.
ஆ ஓகே.
போர்டு அது இருக்கும் 3-4 லேக்ஸ் விட்டுட்டு போக முடியாது. எக்யூப்மெண்ட்டே அவ்வளோ எக்ஸ்பென்சிவ், விட்டு போக முடியாது. நான் உட்காந்துட்டே இருக்கேன். ஸ்விம்மிங் டு surfing டிரான்சிஷன் ஆகும்போது வந்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயே சொல்லலை. நிறைய ஸ்விம் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க ஸ்விம் பண்ணும்போது. அவங்க எல்லாமே நான் சொல்லல, நான் இந்த மாதிரி ஒரு surfing ஒரு ஸ்போர்ட் பண்ணுறேன். என்ன மைண்ட் செட்னா எல்லாருக்குமே வந்து இவ்வளோ வருஷம் நீ ஸ்விம் பண்ணிட்ட, நேஷ்னல் லெவல் இன்டர்நேஷ்னல் லெவல் பண்ணிட்டு இருக்கோம். ஆப்வியஸ்லி ஒலிம்பிக் ஒரு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஒன் ஒரு 5-6 இயர்ஸ் ட்ரெயின், 17-18 இயர்ஸ் இருக்கும் போது come on let's say let's train for another 5-6 years and you'll be another top level athlete அப்படின்ட்டு. Surfing புது ஸ்போர்ட்டு, ஏன் பண்ணுற, எதுக்கு பண்ணுற, 100 questions any parent will have. ஏன் பிகாம் ட்ராப் பண்ணுற, ஏன் சிஏ ட்ராப் பண்ணுற, why sports science, why surfing? இப்போ இந்த போர்டே உடஞ்சிரும் வேவோட பவருக்கு. It's just thermocol, அந்த கிளாஸ் ஃபைபர் தான் மேலே. புது போர்டு வந்திருக்கும் 2 lakhs 3 lakhs, 2 செகண்ட்ல உடஞ்சிரும். போய் புதுசாக யூஸ் பண்ணிப்பாங்க, உடஞ்சிரும். வின்டர் ஆனால் வந்து அந்த பெட் ஷோவில் வந்து ஸ்டிங்ரேஸ் இருக்கும். அந்த ஸ்டிங்ரேயோட டெய்ல் வந்து நம்ம ஃபீட்ல பட்டுச்சுன்னா they say you can't even walk. நிறைய சர்ஜரி பண்ணி தான் சரியே பண்ணுற அளவுக்கு தேர் கேபபிள் ஸ்டிங்ரேஸ் நம்மளுக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபேக்டர்ஸ் தான். இதுதான் வந்து it's an adventure sport. You not certain about what's gonna happen. It's எல்லாமே வந்து அப்போ வர்றது தான் நம்மளுக்கு.
உங்களுக்கும் ஓஷனுக்கும் உண்டான ஒரு கனெக்ஷன் பத்தி சொல்ல முடியுமா?
ஸோ எப்போவுமே கோல்டு அடிக்கிறேன், நல்ல வேவ் கேட்ச் பண்ணுவேன்னா ஓஷனுக்கு ஒரு கிஸ் தருவேனா. So being grateful for the ocean. அதே மாதிரி சர்ஃப் பண்ணணும்னா நல்லா கனெக்ட் இருக்கணும், கடலை பற்றி நல்லா புரிஞ்சுக்கணும், அலையை பற்றி ரொம்பவே நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளுக்கு நீங்கள் வெளிலேருந்து பார்க்கும்போது எல்லா வேவ்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் எங்களுக்கு ஈச் வேவ் வந்து நம்ம வேவான்ட்டு நாங்கள் கண்டுபிடிக்கணும். அதான் எங்களோட வேலையே. So each person has a style to சர்ஃப்ன்ற மாதிரி இருக்கு. அந்த வேவ் வந்து அவன் தான் சூஸ் பண்ணணும், இது என்னோட வேவ், நான் இந்த வேவ்ல வந்து நல்லா ரைட் பண்ணணுன்ட்டு நானும் அந்த இண்டிவிஜுவலாக தான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ இப்போ யூஸ்வலாக நீங்கள் போய் கடலில் நின்னீங்கன்னா வேவ்ஸ் வரும்போது ஒரு அலையை மட்டும் வராது. ஒரு அலை, it's either 3 waves or 5 waves which comes together. அது வந்து ஒரு செட்டுன்னு சொல்லுவோம், 3 or 5 waves. So அந்த 3 or 5 வேவ்ஸில் யூஸ்வலி அந்த ஃபர்ஸ்ட் வேவ் அந்த லாஸ்ட் வேவ் வந்து ரொம்ப குட் வேவாக இருக்காது. அந்த இன் பிட்வீன் அந்த 4 வேவ்ஸ் இருக்குல்ல, அதுதான் நல்ல வேவாக இருக்கும். இப்போ நாங்கள் காம்படிஷனில் கேர்ள்ஸ் 4 கேர்ள்ஸ் உட்காந்துருக்கோம்னா தூரத்துலேருந்து விசில் பண்ணுவாங்க, கரையிலேருந்து நாங்கள் உள்ளதான் இருப்போம், விசில் அடிப்பாங்க, ஏதோ ஆக்ஷன் வரும், செட் வருதுன்னு சொல்லி காமிப்பாங்க தூரத்துலேருந்து பார்க்கும்போது. ஸோ நாங்கள் எல்லாம் ரெடியாக இருப்போம். கேர்ள்ஸ் வந்து you have to fight for the wave to catch. இப்போ நான் ஃபர்ஸ்ட் வேவ் எடுத்துட்டேன்னா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி தண்ணிக்குள்ள.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரையாரிட்டி. ஸோ 4 கேர்ள்ஸ் இருப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் வேவ்ஸ் அந்த 20 மினிட்ஸ்ல இப்படி எடுத்துட்டோம்னா நெக்ஸ்ட் செட்டும் நான் தானே ஃபர்ஸ்ட் ஆளே எடுத்தேன், எனக்கு தான் ப்ரையாரிட்டி. நெக்ஸ்ட் செட் வரும்போது அந்த ஃபர்ஸ்ட் ஆளே நான் தான் எடுப்பேன். நான் விட்டுட்டேன்னா நீங்கள் எடுத்தீங்களா உங்களுக்கு போயிடும் அந்த வேவ். ஸோ அப்போ எந்த அளவுக்கு கனெக்ட் இருக்கணும்னா அந்த வேவ் உன் வேவ்னு நீ புரிஞ்சு நீ தான் எடுக்கணும் அந்த வேவை.
Okay.
So you should know. நான் வந்து போய் ரேண்டமாக ஒரு வேவ் பிக் பண்ண முடியாது. ஸோ நம்ம ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், காற்று அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், அந்த வேவ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். And full moon no moon அப்போ it plays a major role. எனக்கு வந்து நோ மூன் அப்போ வந்து செட் ஆகாது, எனக்கு தெரிஞ்சிடும். நான் கேலண்டர்லேயே பார்ப்பேன். இதெல்லாம் வந்து ரொம்ப சில்லியாக இருக்கும், but actually makes a difference. No moon அன்னைக்கு நான் நல்லா பண்ண மாட்டேன், அது வந்து வேவ்ஸும் எனக்கு அந்த மாதிரி செட் ஆகாது.
Okay.
ஃபுல் மூன் வேவ்ஸ் வந்து நல்லா பண்ணுவேன் நான். இப்போ பௌர்ணமி அப்போ வர வேவ்ஸ் வந்து எனக்கு வர மாதிரி வேவ்ஸு. மழை பெஞ்சு விட்டதுக்கு அப்புறம் வர வேவ்ஸ் வந்து என்னோட வேவ்ஸ். இப்போ நான் காம்படிஷன் அன்னைக்கு எனக்கு வந்துட்டு மழை பெஞ்சிருச்சு, ட்ரிசில்டு நான் கூட எனக்கு தெரியும் அது வின் the championship அப்படின்னுட்டு. ஸோ அது மழை பெஞ்சிட்டு வர வேவ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஸ்கேட்டிங் ரேம்பில் போய் நிற்கிறீங்கன்னா அந்த இப்படி ரேம்ப் இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த வேவ் ஸ்லோவாக க்ளீனாக அப்படியே ரேம்ப் மாதிரி இருக்கும். மழை வரதுக்கு முன்னாடி நீங்கள் காற்று புயல் லைக் அந்த காற்று இருக்கும்ல உள்ள, ஸோ அப்போ அந்த வேவே வந்து ரொம்ப சாப்பியாக இருக்கும். ஸோ மழை வந்துட்டு வர வேவை வந்து நாங்கள் கிளாஸ் வேவ்ஸ்ன்னுவோம், கிளாஸ் மாதிரி நீட்டாக வரும். ஸோ you know நம்ம நல்லா பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கனெக்ட் தான் அந்த காற்று மூணு. ஸோ இதெல்லாமே you have to understand.
Okay.
டால்ஃபின்ஸ் வந்தால் காட் கடல்ல. நம்ம யாருமே Dolphin சாப்பிடுவோமா? நான்வெஜ் சாப்பிட்றவங்க Dolphin சாப்பிட்டு பார்த்தது கிடையாது. ஸோ நம்ம இங்கே ஹண்டிங்கும் I don't know if they're doing it.
Okay.
So யூஸ்வலாக ஃபிஷர்மேன் கம்யூனிட்டிலேயே ஒரு ஃபிஷிங் பண்ணுறவங்களை இங்கே பார்த்தீங்கன்னா டால்ஃபின்ஸ் வந்து பிடிக்க மாட்டாங்க. அது வந்து கடல் தெய்வம் மாதிரி. அது நெட்டில் மாட்டினா கூட கீச் கீச்சுன்னு குழந்தை மாதிரி தான் கத்துமா. So if I ever see a dolphin or நான் ஹீட் பண்ணும் போது டால்ஃபின்ஸ் வந்துச்சுன்னா again it's a good sign for me.
Okay.
அது ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி நம்மளுக்கு. ஸோ நான் நல்லா பண்ணிடுவேன். அது ஒரு மைண்ட் செட்டா இல்லை அது எனக்கு பிளெஸ்ஸிங்கான்னு தெரியல. அது ஒரு சீரிங் அப் ஃபேக்டர் மாதிரி. ஓகே, நான் நல்லா பண்ணிடுவேன், மெடல் அடிச்சிருவேன், அந்த mind set. So these are the small connects that I have with ocean.
உங்களுக்கு நியர்பைல Dolphin வந்திருக்கா?
Oh, dolphins நம்ம போய் பீச்சில் போனால் சும்மா பசங்களோட ஃப்ரெண்ட்ஸோட கதை பேசிட்டு வந்துடுறோம். நீங்கள் ஆக்சுவலி பீச்சில் போய் நின்னீங்கன்னா you can actually see dolphins கரையிலேருந்து. அது அழகா மேலே நீங்கள் ரெண்டு Dolphin பார்க்குறீங்கன்னா பசங்க சொல்கிறது, அண்ணாங்க சொல்கிறது வந்து எப்படியும் ஒரு 5,000 to 8,000 dolphins கீழே போயிட்டுருக்கு.
ஓ.
They go together. So one இப்படி ஒன்று இப்படி போவாங்க, மைக்ரேட் ஆவாங்க, இப்படி போவாங்க. கிட்டேயே பார்க்கலாம், கரை கிட்ட வந்து போவாங்க. இப்போல்லாம் வேவ் இல்லாத டைம், இந்த ஏப்ரல் இப்போ it's picking up. Feb to மார்ச்லாம் பார்த்தீங்கன்னா கரைக்கிட்டே அழகாக வந்துட்டு போவோம். நம்ம கிட்ட வராது. ஆனால் அது வந்து அது it will be far but will come play around and go.
ம் ம். கடல்ல நடந்த ஒரு மிராக்கிள் மொமெண்ட் ஏதாச்சும் இருக்கா?
Surfing ஒரு ஸ்போர்ட்டு, இன்னொரு வாட்டர் ஸ்போர்ட்னா ஸ்டாண்டப் பேடல்னு சொல்லுவோம். surfing போர்டு வந்து 6 ஃபீட் இருக்குன்னா ஸ்டாண்டப் பேடல் போர்ட்ஸ் வந்து 12 ஃபீட் ஒரு 10 ஃபீட்ஸ் இருக்கும். ஒரு பெரிய பேடல் கொடுத்துருவாங்க. We race 10 kilometers, 20 kilometers race பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதுக்கு நேஷ்னல் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்லாம் போயிருக்கோம் இந்தியாவிலேருந்து அந்த ஈவெண்ட்டில். So I'm actually good at that. நான் சர்ஃபிங்கும் பண்ணுவேன் கூட. ஆனால் யூஸ்வலாக அந்த 5 கிலோமீட்டர்ஸ் ரேஸில் தான் எப்போவுமே நான் கோல்டு அடிக்கிறது. கோல்டு ஆர் சில்வர் அடிச்சிருவேன் கண்டிப்பாக. உள்ளே போனேன்னா அடிச்சுட்டு வராமல் இருக்க மாட்டேன் அந்த மாதிரி நான். ஸோ அது கூட சர்ஃபிங்கும் பண்ணுவேன் நான். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அண்ணா இருக்காங்க, Sekar, and he's been to world championship, is 23 times national champion, unbeatable. யாருமே அடிக்கல இந்தியாவில அந்த அண்ணாவை. So I should mention his name. I think 23, 24, 25 வாங்கிட்டாங்களான்னு தெரியல. ஸோ அந்த அண்ணா வந்து நானும் அந்த அண்ணாவும் தான் கடலில் போவோம் 10 கிலோமீட்டர்ஸ். ஸோ kovalam த்துலேருந்து மஹாப்ஸ் போகிறோம்னா டுவர்ட்ஸ் மஹாப்ஸ் போகும்போது நம்ம அந்த அண்ணா கூடவே போவோம். ஆனால் அந்த அண்ணா ஃபாஸ்ட்டாக இப்போ ஓடும் போது நம்ம கூடவே போவோம். அதுக்கப்புறம் விட்டு போயிடுவாங்க. அந்த அண்ணா விட்டு போயிட்டாங்க என்ன. போகும்போது நல்லா இருந்துச்சு. ஒரு வித்தின் ஒரு 35-40 மினிட்ஸ் வந்து ஹெவி விண்டு, நல்ல மழை, ஒன்றுமே மழைனா மழை, ஒன்றுமே தெரியல எனக்கு உள்ள. என்னால் விண்ட் வந்து ஆப்போசிட் விண்ட். ஸோ நான் இப்படி போயிட்டு இருக்கேன், நான் பேடில் பண்ணுறேன், நான் மூவே ஆகலை. I can feel that I'm not moving. நான் பேடில் வச்சுட்டு அப்படியே அந்த போர்டு மேலேயே உட்காந்துட்டேன். போர்டு விட்டால் நான் ட்ரிஃப்ட் ஆகி போயிட்டே இருக்கேன். அண்ணா எனக்கு கண்ணுக்கு தூரம் தெரியல. ஃபிஷர்மேன்ஸ் எல்லாம் அங்கே ஃபிஷிங் பண்ணுறவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டால் பண்ணுவாங்க. பட் ஆனால் நம்மளுக்கு அசிங்கம்ல, அண்ணா என்னை எடுத்துகிட்டு போய் விட்டுருங்கன்னு சொல்ல முடியாது.
புரியுது.
அவங்களுக்குலாம் தெரியும் நான் பண்ணுற பொண்ணுன்னுட்டு. எனக்கு என்ன பண்ணது, நான் நினச்சேன் போர்டை விட்டுட்டு போய் ஸ்விம் பண்ணிட்டு போயிடலாமா, ஸ்விம் பண்ணுவேன் நான் கடல்ல.
ஆ ஓகே.
போர்டை விட்டுட்டு ஸ்விம்னா போர்டு அது இருக்கும் 3-4 லேக்ஸ் விட்டுட்டு போக முடியாது. எக்யூப்மெண்ட்டே அவ்வளோ எக்ஸ்பென்சிவ், விட்டு போக முடியாது. நான் உட்காந்துட்டே இருக்கேன். சரி, one paddle at a time, நம்ம ஒரு பேடல் பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ நேரம் பண்ண முடியுதோ பண்ணிட்டு நம்ம கரைக்கு போயிடலாம் அப்படின்னு நின்றுட்டு லிட்டலாக எல்லா சாமியையும் கும்பிட்டுட்டு பண்ணிட்டு வரேன். ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு மழை விட்டு அப்படியே அந்த காம்னஸ்னா லேக் மாதிரி ஆயிடுச்சு கடல்ல.
ஓகே.
நான் வந்துட்டேன். எங்கள் அப்பா கரைக்கு வந்தா சொல்றாரு, அங்கே சர்ஃப் ஸ்கூல்ல போர்டெல்லாம் பறக்குதான். எங்கள் அப்பா வந்து கரையில கார் எடுத்துட்டு போயிட்டா பொண்ணு எங்கேயோ, நம்ம கார் எடுத்துட்டு வந்து தேடுவோம்.
ஓகே.
நான் என்ன நினைச்சேன், kovalam வரைக்கும் கூட போவேன், நான் எங்கேயாச்சும் கரை ஒதுங்கிடலாம் அப்படின்னுட்டு. ஆனா கரை ஒதுங்குறதுல என்ன ஒரு ஸ்கேரியான விஷயம்னா, கரையில கல் இருக்கும்.
ஆ.
நம்ம எங்க போய் ஷோர்ல ரீச் ஆகிறோம்னு தெரியாது. இப்போ எனக்கு kovalamனா எனக்கு தெரியும், அங்க வந்து சாண்ட் பார் மண்ணு தான் இருக்கு, அங்கேயும் கல் இருக்கும்.
ம், ம்.
ஆனா எங்க கல் இருக்குன்னு எனக்கு தெரியும். கரைக்கு போறேன்னா நான் எங்கேயோ ரேண்டமா போய் இறங்க முடியாது. எந்த ஊர்ல இருக்குன்னு கூட தெரியாது. 10 கிலோமீட்டர்ஸ்னா அந்த 5 கிலோமீட்டர்ஸ் எனக்கு என்ன மார்க்னா, kovalamத்துல இருந்து அந்த பெருமாள் கோயில் அந்த ஆர்ச் இருக்கும் ஈசிஆர்ல.
ஓகே. ஆ.
கடல்ல இருந்து பார்க்கும்போது எனக்கு அதான் ஆர்ச். அதெல்லாம் தாண்டி போயாச்சு. ஓகே, அந்த ஆர்ச் வந்துச்சுன்னா நம்ம kovalamத்துக்கு வந்துட்டோம், அதான் மார்க். ஸோ இதான் என்னோட மிராக்கிளான மூமெண்ட். எல்லா சாமியும் கும்பிட்டுட்டே வந்துட்டு இருந்தேன். யாராச்சும் வரமாட்டாங்களான்னு நினச்சிட்டு அப்படியே குவாய்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்போ என்ன லெசன் லேர்ன்ட்னா, லாஸ்ட் மினிட் வரைக்கும் நீ கிவ் அப் பண்ணக்கூடாது. முடியும் முடியும் முடியும்னு இருக்கிற மைண்ட் செட்லேயே இருக்கணும். நான் பயந்து பேனிக் ஆகி ஏதாச்சும் பண்ணியிருந்தேன்னா அந்த ஒரு 25-30 மினிட்ஸு என்ன ஆயிருக்கும்னு எனக்கே தெரியல.
ம்.
குயிக் டெசிஷன் எடுத்து ஷோருக்கு போயிருந்தேன்னா I can't imagine. So இதுதான் மிராக்கிளான மூமெண்ட். அப்படியே குவாய்ட். ஸோ
கரைக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
கரைக்கு வந்து ஓ வந்துட்டா பொண்ணு வந்துட்டான்ட்டு பசங்களாம் அங்கே வந்து கிளாப் தட்டுவாங்க, எப்படியோ வந்துட்டா அப்படின்னுட்டு. அது வந்து when you are on this side of the shore, everything seems impossible. When you take a leap and go to that side of the shore, everything seems easy. இப்போ எனக்கு எப்படின்னா, நான் ஏன் எப்படியாச்சும் கோல்டு அடிச்சிடுவேன்னு சொன்னேன்னா, 2 இயர்ஸ் முன்னாடி இந்தியா வந்திருந்தேன். அதுக்கு கோவிட்க்கு அப்புறம் 2020க்கு அப்புறம் ரேஸ் பண்ணல 2 இயர்ஸ் முன்னாடி. ஸோ நான் சும்மா தான் வந்திருந்தேன், ஈவெண்ட்லாம் பண்ணல. அப்போ அருண் சார் தான் வந்து சர்ஃப் டஃப் ரன் பண்ணுறாங்க. And he's a sponsor for lot of athletes now, நிறைய பேருக்கு. And he's a surfing federation president. Sir சொன்னார், பண்ண என்ன, நீ வந்து நீயே பண்ணலன்னா அப்புறம் யார் பண்ணுவாங்க ஈவெண்ட்க்குன்ட்டு. ஃபுல் டைமாக ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம். நாங்கள் வந்து மாஸ்டர்ஸ் பண்ணிட்டு இன் பிட்வீன் சம்மர் பிரேக்கில் தான் வந்திருக்கேன். 3 மந்த்ஸ் பிரேக் எனக்கு சம்மர் பிரேக்கில். 5 கிலோமீட்டர்ஸ் ரேஸ், அப்புறம் டெக்னிக்கல் ரேஸ், 2-3 ரேஸ் இருக்குது. நான் போய் 2 ஈவெண்ட்லையும் சில்வர் அடிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் ஒரு டிஃப்ரெண்டான ரூட்டு, செகண்ட் ஈவெண்ட் ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ இருந்தேன், அது பண்ணிட்டேன். எனக்கு அந்த இடத்த வந்து ரொம்ப நல்லா தெரியும். நான் நிறைய வாட்டி அந்த கடல் அந்த ஸ்பாட்டில் இருக்கனால I'm very familiar with that particular spot. எனக்கு காற்று எப்படி போகும் ஈவினிங் 4:30 மணிக்கு, வேவ் எப்படி போகும், உள்ளே நம்ம ரேஸ் பண்ணனா கூட இப்போ நான் let's say நான் இங்கே ரீச் ஆகணும்னா நான் இப்படி பேடல் பண்ணிட்டு வந்தால் ரீச் ஆக மாட்டேன்.
ம்.
நான் இன்னும் ஃபர்தர் அவே தான் இருப்பேன். ஏன்னா நம்ம ட்ரிஃப்ட் ஆகும் வேவ்ல. ஸோ எனக்கு அந்த டார்கெட் வைக்கிறது, வேவ் என்ன எப்படி போகிறதெல்லாம் நம்மளுக்கு புரியும். ஸோ நம்ம அந்த இடத்துக்கு வந்தால் நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு பண்ணிடுவோம். ஆனால் மற்றவங்களுக்கு அது தெரியாது, ரூட் தெரியாது, கடலுக்குள்ள ரூட் தெரியாது. அவங்களுக்கு தெரியும் இந்த பாயோ போய் இப்படி சுற்றிட்டு வரணும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த பாயோ சுற்றிட்டு வர்றதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குன்ட்டு அங்கே இருக்கவங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும்.
ஓகே.
அண்ட் நீங்கள் சொன்னீங்கனாலும் அதை நான் போய் உள்ள ஒரு 10 வாட்டி பண்ணி பார்த்தா தான் அது வரும். இதான் அந்த connect. You should know the place, familiarisation, wind. So it all play makes a big role.
உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் என்னவா இருந்துச்சு?
ஸ்விம்மிங்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்விம்மிங் டு surfing ட்ரான்சிஷன் ஆகும்போது வந்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயே சொல்லலை. நிறைய ஸ்விம் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க ஸ்விம் பண்ணும்போது. அவங்ககிட்ட எல்லாமே நான் சொல்லல, நான் இந்த மாதிரி ஒரு surfing ஒரு ஸ்போர்ட் பண்ணுறேன். என்ன மைண்ட் செட்னா எல்லாருக்குமே வந்து இவ்வளோ வருஷம் நீ ஸ்விம் பண்ணிட்ட, நேஷ்னல் லெவல் இன்டர்நேஷ்னல் லெவல் பண்ணிட்டு இருக்கோம். ஆப்வியஸ்லி ஒலிம்பிக் ஒரு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஒன் ஒரு 5-6 இயர்ஸ் ட்ரெயின், 17-18 இயர்ஸ்ல இருக்கும் போது come on let's train for another 5-6 years and you'll be another top level athlete அப்படின்ட்டு. Surfing புது ஸ்போர்ட்டு, ஏன் பண்ணுற, எதுக்கு பண்ணுற, 100 questions any parent will have. ஏன் பிகாம் ட்ராப் பண்ணுற, ஏன் சிஏ ட்ராப் பண்ணுற, why sports science, why surfing, அந்த கொஸ்டின்ஸ் அவங்களுக்கு இருந்தது. And another thing, it's an adventure sport. Safety comes a big part. Starting 6 months 1 இயரில் பண்ணால் 6 months to 1 இயர்க்குள்ளே கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. டெய்லி போனால் ஒரு அடிபட்டுட்டு வரும், டைனோசரஸ் மாதிரி. நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் எனக்கு தெரியும் அடிபட்டிருக்கு நம்மளுக்கு அப்படின்னுட்டு. ஸோ தெரியாது, ஏன்னா சால்ட் வாட்டர்னால தெரியாது நம்மளுக்கு. So it took time for them to understand, okay it's a good sport. Compete பண்ணி ஒரு 2-3 மெடல் வாங்கும் போது தான் ஓகே she safe. அங்கே இருக்க அந்த community, surfing community, or let's say TT Arun master sir, they all gave one confidence to them. Okay பண்ணுறா, சேஃபாக இருக்கா, she'll come home, back home safe, she's doing her passion அப்படின்றதான் சப்போர்ட்டே தவிர ரொம்பலாம் நீ புஷ் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் ஸ்விம்மிங் கிளாஸ் காலையில் 5 மணிக்கு ஏந்திரிக்கலனா ஏந்திரி ஏந்திரி ஏந்திரின்னு வாங்க. surfing போகலன்னா தூங்குற எல்லாரும் விட்டுருவாங்க என்னைய. ஸோ அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. And surfing was a seasonal sport for me எனக்கு. ஸோ அதனால நல்லா அகாடமிக்ஸையும் சர்ஃபிங்கையும் நல்லா நல்லா பேலன்ஸ் பண்ண முடிஞ்சிச்சு. ஸ்விம்மிங் மாதிரி எனக்கு வந்து 365 டேஸ் வந்து இன்டென்ஸாக இல்லை. எனக்கு இப்போ டிசம்பர்லேருந்து மான்சூன், டிசம்பர் ஜான் வந்து மான்சூன் 2 months கண்டிப்பாக நான் சர்ஃப் பெருசாக பண்ண மாட்டேன். ஜாலியாக போயிட்டு பீச்சில் ஸ்விம் பண்ணுறது, சின்ன சின்ன வேவ்ஸ் பிடிச்சிட்டு வர்றது, அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர நத்திங் க்ரேஸி எனக்கு. So it's a sport out of love அந்த மாதிரி, not out of stress, not out of compulsion, it's purely out of லவ்க்காக போன ஸ்போர்ட். கடல் பிடிச்சி ஸ்போர்ட்டை பிடிச்சி.
அப்பா அம்மாவோட சப்போர்ட் இருக்கலாம், ஸ்விம்மிங்காக இருக்கட்டும் சரி, சர்ஃபிங்காக இருக்கட்டும் சரி, அங்கே சேஞ்ச் ஆனப்போ அப்பா அம்மாவோட சப்போர்ட் என்ன இருந்துச்சு?
ஸோ இப்போயும் எனக்கு சப்போர்ட் தான். எனக்கு வந்து beetroot juice, carrot juice, pomegranate juice, 3 juice கொடுத்துருவாங்க டெய்லி காலையில் எந்திச்சா. ஸோ பீட்ரூட் ஜூஸ்லாம் வந்து இப்போ வந்து நியூட்ரிஷனிஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்க, நீ வந்து இந்த ஜூஸ் குடிச்சுன்னா என்டியூரன்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுவேன் நல்லா அப்படின்ட்டு. ஆனால் எங்கள் அம்மா ரேண்டமாகவே எனக்கு அங்கே பீட்ரூட் ஜூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. And it also work out for me. எனக்கு it work out well for me. So food wise வந்து பிரச்சனையே கிடையாது எனக்கு. And Shiny used to help me really well சாப்பாட்டில். ஸோ அந்த no sugar, 3 fruits a day. அப்புறம் ஒரு பாயிண்ட்ல வந்து ரைஸ் கட் டவுன் பண்ணி மில்லட்ஸ்க்கு சேஞ்ச் ஆனது, குட் ஹைட்ரேஷன். நம்ம இங்கே சம்மரில் இருந்தனால அந்த டிசிப்ளின் எல்லாமே எனக்கு வந்து ஸ்விம்மிங்லேருந்தே வந்துருச்சு. இப்போ எனக்கு surfing வந்து எனக்கு அப்படியே புதுசாக நான் ஒரு அத்லீட் ஆகல. Swimming taught me all the discipline. ஒரு அத்லீட் எப்படி இருக்கணுன்ற அந்த டிசிப்ளின் வந்து 10 இயர்ஸ் ஒரு ஸ்போர்ட் பண்ணனால எனக்கு அந்த transition from swimming to surfing was much easier. இப்போ நான் வந்து 15 16 வயசுல வந்து ஸ்விம்மிங்கே பண்ணாமல் நான் வந்து surfing பண்ணேன்னு கிளம்பி வந்திருந்தா it would have not happened for me. So swimming played a major role for me to surf, and both were a similar sport, water based sport. நாங்கள் பேடில் பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் வேவ் கேட்ச் பண்ணணும்னு ஃபஸ்ட்டே நிற்க மாட்டோம். We put a lot of strokes, paddle swim பண்ணுற மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ அந்த transition of the sport from one sport to other was much easier. Food, transport, அப்பாக்கெலாம் Sunday morning தூங்கலாமான் இருக்கும். நான் சண்டே மார்னிங் தான் 5:30 மணிக்கு எழுப்பி வாங்க கார் ஓட்டுங்க, போர்டு எடுங்கன்னு கூட்டிகிட்டு போவேன். So all that was there, but nothing very stressful with sports surfing. It's all on my shoulders. நீ பண்ண, உனக்கு பண்ணுறியா பண்ணு அப்படின்ற மாதிரி. அண்ட் எனக்கு ஸ்விம் பண்ணும்போது ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் ஜாஸ்தி இருக்கும். ஐயோ நம்ம தோற்றுருவோமோ, ஏன்னா கோல்டு அடிச்சுட்டே இருக்கிறனால லூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு அந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் இருக்கும். எங்கள் அம்மா surfing காம்படிஷனாக சொல்லி அனுப்புவாங்க, தோத்தா பரவாயில்ல அடுத்த காம்படிஷனில் அடிச்சுக்கலாம். பரவாயில்ல சொல்ல மாட்டாங்க, பரவாயில்லன்னு வராது, அடிக்கணும், முடிவு பண்ணால் அடிக்கணும்.
புரியுது.
4 வாட்டி தோத்தா தப்பு கிடையாது, you will come first. So don't give up, அந்த attitude, don't ever give up. அதெல்லாம் surfing தான் சொல்லி கொடுத்தது எனக்கு.
ஓகே. இந்த கேம்ல வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னென்ன மாதிரியான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கு?
ஆமாம். ஸோ ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வேவ்ஸ், இப்போ இந்த போர்டே உடஞ்சிரும் வேவோட பவருக்கு.
ஓகே.
It's just thermocol, அந்த கிளாஸ் ஃபைபர் தான் மேலே. புது போர்டு வந்திருக்கும் 2 lakhs 3 lakhs. பாலிலேருந்து வந்தால் யூஸ்வலாக சீப். லைக் இங்கேருந்து இந்தியாவிலேருந்து வாங்கினோம்னா 50,000 60,000. I've seen 2 lakhs 3 lakhs தான் அண்ணா அங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க போர்ட்ஸு. 2 செகண்டில் உடஞ்சிரும், போய் புதுசாக யூஸ் பண்ணியிருப்பாங்க, உடஞ்சிரும். ஸோ வேவோட ஃபோர்ஸ்லேயே போர்டில் பட்டு போர்டே ரெண்டாக உடஞ்சிரும்.
அது வேவ் லென்த்தோட. ஓ,
ஸோ இப்போ நம்ம வேவ்ல போர்ட்லேருந்து கீழே விழுகும் போதோ, ஆர் நாங்கள் ஒரு வேவ்ல when we get God, கீழே வந்து சாண்ட்பார் இருக்கும், அது நல்லா முதுகில் தேய்ச்சிரும். அப்புறம் ராக்ஸ் இருக்கும், தெரியாமல் போய் ராக்ல இடிச்சுட்டு கால் ஃப்ராக்சர் ஆகுது. இதெல்லாம் ஒரு part of the risk factor தானே நம்மளுக்கு. ஸோ இதெல்லாம் தான் மெயின் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். அப்புறம் இந்த ஜெல்லி ஃபிஷ் டார்ச்சர் பண்ணோம் அப்பப்போ வந்து ஸ்டிங்ரேஸ் இருக்கும். வின்டர் ஆனால் வந்து அந்த பெட் ஷோவில் வந்து ஸ்டிங்ரேஸ் இருக்கும். அதுங்களாம் வந்து கொஞ்சம் அந்த ஸ்டிங்ரேயோட டெய்ல் வந்து நம்ம ஃபீட்டில் பட்டுச்சுன்னா they say You Khan even walk. நிறைய சர்ஜிக்கல் சர்ஜரி பண்ணி தான் சரியே பண்ணுற அளவுக்கு தேர் கேபபிள் ஸ்டிங்ரேஸ் நம்மளுக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபேக்டர்ஸ் தான். இதுதான் வந்து it's an adventure sport. You not certain about what's gonna happen. It's எல்லாமே வந்து அப்போ வர்றது தான் நம்மளுக்கு.
ஓகே, surfing வந்து வேற என்னென்ன மாதிரியான ஃபெடரேஷனில் வந்து ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க?
ஆமாம், ஸோ surfing வந்து it's recognise இந்த Olympic. So it's now an Olympic sport. Every ஒலிம்பிக்ஸில் வந்து நம்மளுக்கு ஒன் ஆர் டூ ஸ்போர்ட்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க. It also depends அந்த கண்ட்ரி வேர் it. இப்போ டோக்கியோவில் நடக்கும்போது surfing, ஸ்கேட் போர்டிங்கு, வால் கிளைம்பிங்லாம் நமக்கு ஒரு புது ஸ்போர்ட்டாக இருக்குது. I'm pretty not sure 2024க்கு என்னென்ன இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. I think so ஒன்றும் இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனில் surfing வந்து ஸ்டில் not recognised. But நம்ம ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாட்டில் வந்து நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் இப்போ சர்ஃபிங்காக எடுக்கிறாங்க. If we have any competitions, we could see somebody, member செக்ரட்டரியோ யாரோ வந்து எஸ்டிஏடிலேருந்து வந்து த விட்னஸிங் the event மாதிரி இருக்கு. நான் எப்படி இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனில் ரெக்கக்னைஸ் ஆகலன்னு சொல்றேன்னா, நம்ம ஸ்போர்ட் வந்து நேஷனல் கேம்ஸ்னு ஒரு பெரிய ஈவெண்ட் நடக்கும் இந்தியாவில். ஸோ அதில் வந்து all Olympic sports are covered in national games, but I still don't see surfing part of national games. I think it will still take few years to come. So, and they have an association now, Tamil Nadu Surfing Association. I think they're trying to form one. Now, a few years ago, when there was a talk going, we need to form one Tamil Nadu Surfing Association mari. But we definitely have Surfing Federation of India. So Surfing Federation of India வந்து they're doing a really good job. So last year நம்மளுக்கு வந்து World Surf League தமிழ்நாடுல நடந்துச்சு. We had our sports minister in Mahabalipuram coming and hosting it. So we had surfers coming from across the globe, different countries வந்து பண்ணியிருந்தாங்க. We had இந்தியாவிலேருந்து நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் இருந்தாங்க. We had four girls to do it. So நான் அந்த ஈவெண்ட்டை மிஸ் அவுட் பண்ணேன்.
Okay
So it's on my side. So we have big events happening in India. Looks like our state government is helping, the state is helping. அவங்க ஹெல்ப் இல்லாமல் நம்ம இந்தியாவில் வந்து வேர்ல்ட் சர்ஃப் லீக் நடத்த முடியாது. So definitely they're helping, and I think good amount of sponsorship they've collected. எல்லாரும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. So the sport is definitely growing. We can't see the sports not growing.
okay
So it's growing for sure, and I hope so இன்னும் நிறைய கவர்னிங் பாடிஸில் வந்து அதை ரெக்கக்னைஸ் பண்ணி and we pull in out a lot of sponsors எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, இந்த கேமில் வந்து ஸ்கின் வந்து ரொம்ப டேர்ன் ஆகும், ஸோ அதனால தான் நிறைய பேர் வரமாட்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஸோ இப்போ கேர்ள்ஸ்க்கு அந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ எங்கள் வீட்லேயே அனுப்புகிறாங்கன்னா, வீட்டுக்கு வந்துட்டு மஞ்சள் போடுமா, கொஞ்சம் வந்து டிங்கிங் வேலை பாரும்மா, ப்ரெசன்டபிளாக வா அப்படின்ட்டு. நம்ம அங்கே சர்ஃப் பண்ணிட்டு டயர்டாக வருவோம், மண்டையில் கொண்டை போட்டுட்டு தான் ஜிம் போவோம். நம்ம அப்போ உட்காந்து மேக்கப் பண்ணிட்டு ஜிம் போக தோணாது. டேன் ஆகிறது it's pretty sure. அது ஒன்றும் பெரிய இதுவாக இல்லை. நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, எங்கள் வீட்டில் யார் கேட்டாலும் வந்து மீட் வின் பண்ணிட்டு வரான்னா விலாசினி வந்து சர்ஃப் சாம்பியன் வின் பண்ணிட்டு வரான்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஒரு டேன் ஆன பொண்ணு நடந்து வரான்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் சாம்பியன்ஷிப், ஓ அவ தான் சர்ஃப் சாம்பியன், இந்த கான்டெஸ்ட் அவ தான் வின் பண்ணான்னு தான் சொல்லுவாங்களே தவிர, ஏ யார் இந்த கருப்பான பொண்ணுன்னு யாரும் கேட்க போகிறதில்ல. ஸோ என்னன்னா நம்ம கோல் என்னவோ அதை ஃபர்ஸ்ட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
இதெல்லாம் சும்மா எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் மாதிரி அண்ட் ரீசன்ஸ் மாதிரி. If you aiming for something a bigger picture, இந்த டேன் ஆறுது, அடிபடுறது, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம். கலர் எப்போனாலும் வந்துடும். நான் என்னோட என்ஜாய்மெண்ட்டையும் என்னோட young age, like age is also very vital, right? So அந்த ஏஜ், அந்த memories, the memories that I'm building up, அதெல்லாம் மிஸ் அவுட் பண்ணுவேன்ல. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, சர்ஃப் வாங்கினா வரமாட்டாங்க. I feel like they're all missing out on lot of things. இப்போ நம்ம இப்போ போய் ஃப்ரெண்ட்ஸோட ஃபன் பண்ணலன்னா நான் 50 வயசு 60 வயசுல பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வயசு இருக்கு, எனர்ஜி இருக்கு, we all have the capacity to do things now, so you should go enjoy doing it now. அந்த மாதிரி எனக்கு.
ஓகே. surfing பண்ணுறதுக்கு ஸ்விம்மிங் வந்து கம்பல்சரி தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்.
ஆமாம், ஸோ ஸ்விம்மிங் தெரிஞ்சிருக்கணும். பட் it's not like ரொம்ப க்ரேஸியாக நம்ம வந்து ஸ்கில் செட்ஸ் வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்கணும். நான் வந்து அப்படியே உங்களை வந்து ஒரு 50 மீட்டர் 100 மீட்டர்லாம் ஸ்விம் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை. ஒருத்தவங்க வந்து தண்ணியில் இருந்தாங்கன்னா they should know to float and they should know to breathe. இப்போ நான் தண்ணியில் இறங்கி எனக்கு மிதக்க தெரியும், எனக்கு தண்ணியில் வந்து மூச்சு விட தெரியும், அந்த அளவுக்கு ஸ்கில்ஸ் இருந்தால் போதுமே தவிர ரொம்ப பெருசாலாம் எனக்கு சம்மர் சால்ட் பண்ணி கம்மி அந்த அளவுக்குலாம் க்ரேஸியான ஸ்டஃப்லாம் தேவையில்லை. ஸோ பேசிக் தெரிஞ்சால் போதும்.
Okay.
Floating and breathing is more than enough.
Okay. இந்த கேமில் வந்து ஃபிட்னஸ் அண்ட் டயட் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்?
இந்த கேமுன்ட்டு இல்லை, any game, any sports person, fitness and diet plays a major role. நீங்கள் ஸ்போர்ட் பண்ணுனா அந்த ஸ்போர்ட்டுக்கு வந்து ப்ராப்பர் டயட் இருக்கணும், ப்ராப்பர் ஹைட்ரேஷன் இருக்கணும், ப்ராப்பர் ரெக்கவரி இருக்கணும், ப்ராப்பர் இப்போ ஒரு காம்படிஷன் இருந்தால் கார்போஹைட்ரேட் லோடிங் பண்ணணும், ட்ரைனிங் ஃபேஸில் வந்து ப்ரோட்டீன் கன்சம்ஷன் நல்லா இருக்கணும், ஏன்னா மசில்ஸ் எல்லாம் பேர்ன் அவுட் ஆகுது. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ராப்பர் டிசிப்ளின்டான ஈட்டிங் இருக்கணும். தோன்றதெல்லாம் சாப்பிடக்கூடாது தான் any athlete, I would say. And gym part, இப்போ நம்ம ட்ரைனிங் பண்ணால் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். இப்போ நான் ஸ்போர்ட் பண்ணுறனால ஸ்போர்ட் மூலியமாக எனக்கு நிறைய இன்ஜுரி வரலாம். Let's say ஒரு tennis player 100 times is using அந்த பேட்டை வந்து அடிக்கும் போது, imagine his shoulder strength. Shoulder strength will become very, எப்படி சொல்ல, ஷோல்டர் ஸ்ட்ரென்த் வேணும் உங்களுக்கு, எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த் வேணும். ஸோ அது என்ன, repetitive injuries, constantly using shoulder. Let's say swimmer is constantly using shoulder, so people need strength to do the sport. இப்போ நான் சர்ஃப் பண்ணனா அந்த surfing பண்ணுறதுக்கே எனக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் வேணும். ஸோ அதுக்கு தான் we go to the gym. அங்கே வந்து ஸ்ட்ரென்த் கோச்சஸ் இருப்பாங்க, ப்ராப்பராக கண்டிஷனிங் பண்ணணும். ஸோ பேசிக்காக நாங்கள் ஜிம் போகிறது, ட்ரைனிங் பண்ணுறது வந்து டு ஹெல்ப் the sport. நாங்கள் ஸ்போர்ட் நல்லா பண்ணணுன்றதுக்காக தான் வந்து ஜிம் போகிறோம். ஒல்லியாக இருக்கிறதுக்கு, வெயிட் கெயின் பண்ணக்கூடாது அப்படின்ற கான்செப்டில். We need strength to do the sport and we should not get injured. Injury ஃப்ரீயாக வந்து நம்ம ஹை பர்ஃபார்மன்ஸ் லெவலில் பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு 5 ஈவெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ டென்னிஸ் மாதிரி கிடையாது. இப்போ ஸ்விம்மிங், சர்ஃபிங்லாம் இயர்லி 5 ஈவெண்ட்ஸ் தான் இருக்குமே நம்மளுக்கு. ஆனால் அந்த 5 ஈவெண்ட்ஸ் தான் நாங்கள் இயர் ஃபுல்லாக ட்ரைனிங் பண்ணுவோம். And it's only for 20, இப்போ சர்ஃபிங்னா 20 மினிட்ஸ், ஸ்விம்மிங்கில் லாங் ரேசஸ்லாம் 20 மினிட்ஸ், ஷார்ட் ரேசஸ்லாம் it's maximum like 30 செகண்ட்ஸில் முடிஞ்சிடும் 50 மீட்டர்ஸ் ரேஸ்லாம். But we train for that for 365 days நம்ம ட்ரெயின் பண்ணுறோம். So we should be at a top notch. நாங்கள் பண்ணுறோன்னா we should be able to give ஒரு 100% and we should be on பர்ஃபெக்டாக இருக்கணும். There's like no space to get any இன்ஜுரின்றதுக்கு இடமே கொடுக்கக்கூடாது நம்ம.
ம் ம்
ஸோ அதுக்காக தான் நாங்கள் ஜிம் போகிறது. ஆப்வியஸ்லி டயட். இப்போது எனக்கு சின்ன வயசில் கிரேட் 2ல் என்ன ஈட்டிங் ஹேபிட் சொல்லி கொடுத்தாங்களோ அதுதான் இப்போ வரைக்கும்.
ஓகே
எனக்கு இப்போ கேனடா போயிட்டு பெரிய கல்ச்சுரல் ஷாக் என்னன்னா, கோக் இல்லாமல் சிப்ஸ் இல்லாமல் அங்கே இருக்கிறதே கிடையாது யாரும். நான் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஃப்ரைடே ஈவினிங் டின்னர் போகிறேன், சாட்டர்டே நைட் டின்னர் போகிறேன்னா கூட என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் பெருசாக பார்த்தீங்கன்னா, நான் இங்கே காலேஜ் சேர்ந்ததுலேருந்து ஸ்போர்ட்டிங் தான். யாருமே நாங்கள் கோகோ சிப்ஸ் ரொம்ப பெருசாக சாப்பிடவே மாட்டோம். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே ஒரு ஃபுல் லேஸ் பேக்கெட்டை உட்காந்து சிப்ஸ் நொறுக்கிற பார்த்தா ஐயோ அப்படின்னு இருக்கும் எனக்கு. ஸோ அது வந்து ஒரு மேகியோ லேஸோ கோகோ வந்து I'm not able to consume. North American கல்ச்சரே வந்து ஃபிஸ் சோடா, அந்த ஃபிஸ் வாட்டர் சோடா வாட்டர்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து எனி கார்பனேட்டட் ட்ரிங்க் என்னால் குடிக்க முடியாது. ஏன்னா அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க் குடிச்சாலே எனக்கு தொண்டை இருக்கிற மாதிரி ஃபீல் வெரி அன்ஈஸி. அதுக்கு ஒரு ஜூஸு அப்படிதான் இருக்குது. கார்பனேட்டட் ட்ரிங்க் அதான் சோடா கோக்கு எதுவுமே என்னால் குடிக்க முடியல. ஸோ அதெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே அந்த ஃபுட் கல்ச்சர்லாம் பில்ட் பண்ணுறதுனால, ஈட்டிங் ஹேபிட்ஸ் பில்ட் பண்ணுறது தான் it last. இப்போ நான் I mean like my 20s, it's still lasting in me.
okay
So for not just for athletes, நான் என்ன சொல்கிறேன்னா even for the normal population, இப்போ நீங்களும் நானுமே கூட அந்த ஈட்டிங் ஹேபிட்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். கண்டமேனிக்கு junk, fried food, process food வந்து இருக்கு, சாப்பிடலாம். அது வந்து எந்த அளவுக்கு ஒன்ஸ் இன் ப்ளூ மூன்னா ஓகே, அதே ஒரு டெய்லி ஈட்டிங் ஹேபிட்டாக நம்மளுக்கு இருக்கக்கூடாது.
ஓகே.
இங்கே நம்மளுக்கு என்ன இன்னொரு ட்ராபேக்னா வந்து நம்ம எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் செம சர்ஜரிஸ் எல்லாம் இந்தியாவில் அடிச்சிக்கவே முடியாது. மற்ற கண்ட்ரியை கம்பேர் பண்ண, நாங்கள் கம்பேர் பண்ணும்போது any surgery our doctors are doing brilliant stuff. ஆனால் யாருமே அந்த போஸ்ட் சர்ஜரி அந்த ரீஹேப்ன்றதே மறந்துடுறோம் நம்ம.
இந்த சர்ஃபிங்கை வந்து ப்ரொஃபஷனலாக எடுத்துக்கப்ப இதில் வந்து ஏர்னிங்ஸ்னு ஒரு இஷ்யூ வரும். ஸோ அது எப்படி?
ஸோ ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் இப்போது
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.